Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, நான் ஊருக்கு போயிருந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த குக்கிங் சேனலில் என்னோடய குக்கிங் ரெசிபி இன்றைக்கி கிடையாது. நான் ஒரு வாரமாக வீடியோ கொடுக்கல, அதெல்லாம் காரணம் பல பேருக்கு தெரியாது. அதுக்கு காரணம் இதுதான். எங்கள் வீட்டில் சின்ன ஃபங்க்ஷன், நான் அதுக்காக ஊருக்கு போயிருந்தேன். அங்கே நடந்த சின்ன சின்ன விஷயத்த கவர் பண்ணி ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து எங்கள் வீடு, அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடு எப்படி இருக்குமோ அப்படியே நான் எதுவுமே ஒதுங்கெல்லாம் பண்ணலை, அதை அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். குழந்தைங்க இருக்க வீடு இப்படி தான் இருக்கும். அது கிராமத்தில் ஒரு விவசாய குடும்ப வீடு எப்படி இருக்குமோ அதை அப்படியே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எதுவுமே நான் எடுத்து அடுக்கியெல்லாம் வைக்கலை. எங்கள் வீட்டில் உள்ள எப்படி திங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குமோ நான் அதை அப்படியே காமிச்சிருக்கேன். ஏன்னா குழந்தைங்க நிறையா இருந்தால் வீட்டுக்குள்ளே ஜாமான் எதை அடுக்கி வச்சாலும் கண்டிப்பாக இருக்காது. அதுவும் எங்கள் வீட்டில் 4 குழந்தைங்க, கண்டிப்பாக இருக்காது. எல்லாம் கச்சாமுச்சான்னு தான் இருக்கும். நெல் மூட்டை, அப்புறம் வீட்டில் பைப்பு லைனு, அந்த மோட்ரு போடுறது எல்லா ஜாமானும் திண்ணையில் தான் அடுக்கியிருப்போம்.
தாத்தா வந்துட்டாங்க போ.
அது எல்லாமே அப்படியே தான் இருந்துச்சு. வீடியோக்காக நான் எதுவுமே மாற்ற முடியல. இது எங்கள் மாமா, அவங்க வெளியில் போயிட்டு வராங்க, மன்னார்குடி போயிட்டு வராங்க.
தாத்தா வந்துட்டாங்க.
பக்கத்துலேயே தான் இருக்குது. இது சின்ன கிராமம் பக்கத்தில், மன்னார்குடி பக்கத்தில். இது எங்கள் அத்தை, அவங்க டிவி பார்த்துட்ருக்காங்க. இது எங்கள் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக காமிச்சிட்டேன். இது சின்ன ஒரு கிச்சனு, ஓப்பன் கிச்சன் தான். எங்கள் அத்தைக்கு எந்த அளவுக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க அந்த கிச்சனை வச்சுப்பாங்க. நான் போனேன்னா கொஞ்சம் இது பண்ணுவேன். எங்கள் மூத்தார் வீட்டில் அவங்களும் இருக்காங்க, அவங்களும் க்ளீன் பண்ணிப்பாங்க. இப்படி தான் இருக்கும் எங்கள் வீடு. இது கொல்லை பக்கம். ஏற்கனவே நான் வந்து இந்த மரம் செடி கொடியெல்லாம் நான் காமிச்சிருக்கேன். வெளியில் இப்போ நான் போக முடியாது. ஒரு பெரிய ஆள் அங்கே நின்றுட்டுருக்காரு பாருங்கள். அவர் பயங்கரமாக துரத்தி துரத்தி கொத்துவார் வான்கோழி. அதனால் வெளியில் நான் போகலை. இது ஃபுல்லாக இங்கேருந்து நான் காட்டுற கொல்லை பக்கம். இது கொல்லை பக்கத்துலேருந்து பார்த்தா தெரு பக்கம் அங்கே இருக்குது. நல்லா ஓடி ஆடி விளாட்லாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். இது ஒரு ரூமு. இது சாமியோடு. அந்தண்ட பக்கம் இருக்கிறது ஒரு ரூமு. இது என் பையன் எல்லாத்தையும் களைச்சி போட்டு வச்சுருக்கான். அவ்வளோதான் எங்கள் வீடு. இந்த பக்கம் ஒரு கேட்டு இருக்குது, அந்த பக்கம் ஒரு கேட்டு இருக்குது. இவர் தான் எங்கள் வீட்டு ஹீரோ இப்போதைக்கு. ஏற்கனவே டாகெல்லாம் காமிச்சிருக்கேன். நாய் இருக்குது, 4 நாய் இருக்குது. அந்த 3 நாய் இருந்துச்சு, ஒரு நாய் இறந்துருச்சு. இப்போ 2 நாய் இருக்குது.
இது விரித்து ஆடுனுச்சுன்னா கிட்டவே போக முடியாது. ரொம்ப போஸ் கொடுத்தாப்புல. சரி போனால் போது வா, நீயும் யூடியூப்பில் உன்னையும் எல்லோரும் பார்க்கட்டுன்னு எடுத்து விட்டேன். ஆக்சுவலி எனக்கு பேச முடியல, தொண்டை இன்னுமே எனக்கு சரியாகலை. அதனால தான் அமைதியாக பேசுகிறேன். என்னால் இன்னுமே எனக்கு அந்த உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து இன்னுமே எனக்கு வாய்ஸ் வந்து நல்லா சத்தமாகவே வரமாட்டேங்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே முடிச்சுட்டு நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு இங்கே ஒரு நாள் போனதே ஒரு 4 நாள் தான். சாட்டர்டே சண்டே இங்கே இருந்துட்டு சண்டே ஊருக்கு போயிட்டேன், அம்மா ஊருக்கு. அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் அப்பா ஊர். இந்த ஒரு தெரு ஃபுல்லாக எங்கள் சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி தான். இந்த ஒரு தெரு ஃபுல்லாக நாங்கள் எங்கள் சொந்தம் மட்டும்தான் இருப்பாங்க, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பி எல்லோரும். இது என் பொண்ணு, இது என்னோடய அண்ணன் பொண்ணு. மொத்த ஃபேமிலியும் இந்த ரோட்டில் நின்று இங்கே விளையாடுறது தான் எங்களுக்கு பிடிக்கும். இது வெறும் வண்டு கடி செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை வண்டு கடித்த இடத்துல அரைச்சி போட்டால் அந்த வண்டு கடி வந்து சரியாயிடும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த செடியை கவர் பண்ணேன். இந்த தெரு ஃபுல்லாக இருக்கிறது சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி இவங்க வீடு தான். ஒரே தெருவில் நாங்கள் எல்லாருமே இருப்போம். அன்னைக்கு நைட்டு பூஜை, அதனால் நான் வந்து கோயில் பூஜை, அதனால் நான் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து குழந்தைங்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ் குழந்தைங்க, எங்கள் அண்ணன் குழந்தைங்க எல்லோரும் இருந்தாங்க. நான் வந்து மத்தாப்பெல்லாம் வெடித்து ரொம்ப ஹாப்பியாக குழந்தைங்களுக்கெல்லாம் செய்யணுன்ட்டு எங்கள் அண்ணன் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதனால அதில் உள்ள குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுச்சுங்க. திருவிழானாலே எங்கள் வீட்டில் வந்து நல்லா ஜெகஜோதியாக இருக்கும். அது இப்போ திருவிழா இல்லை, 12-13 வருஷம் கழித்து கோயிலுக்கு சாமிக்கு கிடா பூஜை வெட்டுறாங்க. அதனால எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்கோம். அதனால வீட்டில் நல்லா ஹாப்பியாக எல்லோரும் மத்தாப்பு வெடி எல்லாம் கொளுத்தி சந்தோஷமாக இருந்தாங்க. குழந்தைங்க முக்கியமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. சொந்த பந்தம்லாம் ஒன்று கூடுறது தான் இந்த திருவிழாவே. ஆனால் திருவிழா வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கு அடுத்த ஒரு வைகாசி மாதம் தான் வரும். அதுக்கு முன்னாடியே கிடா பூஜை வச்சுட்டாங்க. அதுலேயே வந்து ஃபங்க்ஷனும் வச்சுட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால் நான் ஊருக்கும் போகும்படி ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் லீவுக்கு தான் ஊருக்கு போவேன்.
அங்கெல்லாம் இருக்கு, நீங்கள் இங்கே வச்சு விடுங்க.
அது நான் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு எங்கள் அண்ணன் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வெயிட் பண்ணுவாங்க. அது நான் போயிட்டேன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. எங்கள் அண்ணன் பிள்ளைங்களுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வீட்டில் பட்டாசெல்லாம் கொளுத்தி சாமி வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு நைட்டு 10 மணிக்கெல்லாம் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு இப்போ கிளம்பிட்டோம்.
ஓ, கேமரா மாதிரி இருக்குதா?
வீட்டில் எல்லா குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்டு முடித்து கிளம்பவே 10 மணி ஆயிடுச்சு.
ஃபோட்டோ தான் பிடிக்குது.
கோயிலில் இன்றைக்கி நைட்டு வந்து கெடா பூஜை. இது வந்து எங்கள் குடும்பத்தை சேர்ந்த எங்கள் வம்சத்தை சேர்ந்தவங்க மட்டும் செய்கிற ஒரு கெடா பூஜை. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வகையறாக இருப்பாங்க. அதில் எங்கள் வம்சத்தை சேர்ந்தவங்க, அதுவும் எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு 100 பேருக்கு மேலேயே இருப்போம் தலைக்கட்டு எங்கள் வம்சத்தில். அவங்க மட்டும் செய்கிற கிடா பூஜை இது. ஒவ்வொரு வம்சம் இருக்கும் எங்கள் ஊரில், நிறைய வம்சம் இருக்குது. அதில் எங்கள் வம்சத்தை சேர்ந்தவங்க மட்டும் சேர்ந்து கிடா பூஜை செய்கிறாங்க. கெடாவெல்லாம் இந்த மாதிரி கோயில் வாசலில் கவனை கட்டி கட்டி வச்சாச்சு. இது என் குழந்தைங்க ரெண்டும் தூங்கிடுச்சு, ஒன்றையுமே பார்க்கல. எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இது மொத்த ஆளுங்களும் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் வந்திருந்தாங்க. இது எல்லாமே எங்கள் சொந்த பந்தம்தான், வேறு ஆளே கிடையாது. சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, அந்த ஒரு தெருவில் ஒன்று ரெண்டு தெரு சேர்ந்தது எங்கள் வம்சம். எல்லோரும் உட்காந்துருக்கோம். விடிய விடிய தூங்கவே மாட்டாங்க. நைட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் இந்த சாமியெல்லாம் வரும். அது வந்து இந்த உடுக்கையெல்லாம் அடித்து சாமி கும்பிடுவாங்க. அப்போ நிறைய பேருக்கு சாமி வரும்.
இது எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன். பக்கத்தில் நிற்கிறது இது எங்கள் சின்ன அண்ணன். எங்கள் அண்ணன் பசங்க. இப்போ எங்கள் குலதெய்வத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் குலதெய்வம் தான் இது. காத்தவராயன் தான் எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம். அதுக்கு பாப்பல்லையம் போட்டு நல்லா படையெல்லாம் போட்டுருவாங்க. இவருக்கு நான்வெஜ் எல்லாம் படைக்க மாட்டாங்க. காத்தவராயனுக்கு முன்னாடியான்னு சொல்லக்கூடிய ஒரு சாமிக்கு தான் கெடா வெட்டுவாங்க. எல்லார் வீட்டு கெடாயும் ஒன்றா வெட்டி ஒரு வீட்டுக்கு ஒரு கிடான்னு எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் இந்த கிடா பூஜையை செய்வாங்க. இது எங்கள் ஊர் மாரியம்மன் கோவில். பெருசாக இப்போ தான் கும்பாபிஷேகம்லாம் பண்ணாங்க. அதுலேயே தான் எங்கள் குலதெய்வமும் இருக்குது. இது பேச்சியம்மன். இது கழுவடையான், ஸ்ரீ கழுவுடையார் இவர். இந்த கோவிலில் வந்து எது வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் எங்கள் காத்தவராயன் சாமி எது கேட்டாலும் கொடுப்பாரு. கஷ்டம்னு வந்து நின்று அவர்கிட்ட மடியேந்தி கேட்டாக்கா கண்டிப்பாக எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் எங்கள் காத்தவராயன் சாமி. இது என் ஹஸ்பண்டு, எங்கள் சித்தி, பெரியம்மா, அத்தை எல்லோரும் ஒன்று சேர்ந்து இருக்காங்க. ரொம்ப எல்லோரும் ஹாப்பியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கிடா வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கிடா வெட்டுறதை காட்டக்கூடாது, அதனால நான் காட்டலை. கிடா வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கிடாவும் ஒன்றா கட்டி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வான வேடிக்கை நடந்துச்சு. வான வேடிக்கை செம்மையாக செஞ்சுருந்தாங்க. அது ஒரு 2 ஹவர் போணுச்சு. நான் அவ்வளோ கவர் பண்ணலை, சும்மா கொஞ்சமாக காட்டணுங்கிறதுக்காக ஒரு 30 செகண்ட் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி நைட்டு. ரொம்ப அதாவது சொந்த பந்தம்லாம் எந்த ஒரு சண்டை வம்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இந்த பூஜையை, அதுவும் கெடா பூஜை வந்து சண்டை வம்பு இல்லாமல் இருக்காது கிராமங்களில். ஆனால் எங்கள் ஊரில் சூப்பராக நடந்துச்சு. இது என் தம்பி பசங்களுக்கு காது குத்தி மொட்டை அடித்தாங்க. அன்னைக்கு கெடா பூஜை. மறுநாள் காலையில் சாப்பாடு ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க.
எல்லாருக்கும் வேணும் வேண்டான்னு மட்டன் கறி ஆடு வெட்டுன அந்த சாமிக்கு படைச்ச அந்த ஆட்டை சமைச்சி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. ரொம்ப திருப்தியாக ஒரு 5000 6000த்துக்கு மேலே ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சாப்பிட்டாங்க. இது கோயிலே மண்டபம் மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் நிறைய சாப்பாடு வச்சாங்க. எல்லோரும் வயிறார சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருந்தோம். எந்த ஒரு வம்பு தும்பும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு அன்றைக்கி டேவே. எந்த ஒரு சண்டையே இல்லாத ஒரு பூஜை இந்த கிடா பூஜை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதெல்லாம் எங்கள் குடும்பத்தில் உள்ள குட்டீஸு, எங்கள் அண்ணன் பசங்க, என் பசங்க, ரிலேட்டிவ்ஸ் பசங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. இதுதான் எங்கள் காத்தவராயன். எல்லாரையும் வேண்டிக்கோங்க, இவர் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. என் தம்பி பசங்களுக்கு சீரெல்லாம் வச்சு கொடுத்துட்டு நான் ஹாப்பியாக ஊருக்கு வந்துட்டேன். இதுதான் என்னோடய இந்த 1 வீக் ஜேர்னி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோஸு நான் வந்து அடுத்தடுத்து கொடுக்குறேன்.
என்னோடய வீடியோஸ் இன்னும் ஒரு வாரம் கழித்து தான் வரும். நான் வீடு ஷிஃப்ட் பண்ணுறேன். அதனால் என்னோடய ரெசிபி வீடியோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.